ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் வந்து பின்ன கழித்தல் வந்து பார்த்தனாங்க. நாங்கள் வந்து கடைசி வீடியோவில் வந்து பின்ன கூட்டல் பார்த்தனாங்க. இப்போ வந்து பின்ன கழித்தல் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான். அது கூட்டுற இடத்த கூட்டுவோம், கழிக்கிற இடத்த வந்து கழிப்போம். அவ்வளோதான் வந்து ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். நான் வந்து பின்ன கூட்டல் ரெண்டு மெத்தடில் சொல்லி தந்தேன். அதில் வந்து நான் இப்போ உங்களுக்கு வந்து ரெண்டாவது மெத்தட்லேயே வந்து கழித்தலையும் வந்து சொல்லித்தரேன். ஓகே தான். என்ன செய்வீங்க? இது ரெண்டையும் வந்து பெருக்குவீங்க. 5 3 15, 5 3 15. பிறகு என்ன செய்வீங்க? இதால் வந்து இதை பெருக்குவீங்க. 3 3 9 சய 5 1 5. 9லேருந்து 5 போனால் வந்து 4, 4ங்கள் 15 விட வந்து வரப்போகுது. சரிதானே? உங்களுக்கு விளங்கணும் ஏன் நான் இதையும் இதையும் வந்து உடனேயே பெருக்கினாண்டு. ஏனெண்டா இப்போ இதுக்கும் இதுக்கும் வந்து ஒன்று கொண்டு மடங்குகளாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதாவது இதில் 5 வந்து இதில் 10 வர வேணுமெண்டா இந்த 10 வந்து இதுலையும் வரக்கூடிய மாதிரி வந்து யோசிப்போம். அதாவது இந்த 10 இதில் வர வேணுமெண்டா வந்து இந்த 5 வந்து ரெண்டால் பெருக்க வேணும். அதே நேரம் பின்னத்தில் கீழே பெருக்கினா என்ன செய்ய வேணும்? மேலையும் பெருக்க வேணும். மேலையும் பெருக்கி நான் முதல் கூட்டல் சொல்லித்தந்த மாதிரியே வந்து செய்ய வேணும். ஓகே தானே? இப்போ நாங்கள் வந்து என்ன பார்க்க போகிறோம்டா வந்து பின்ன பெருக்கலும் பின்ன பிரித்தலும். அது என்னென்னு செய்கிறேன்னா இப்போ பாருங்க, இந்த பெருக்கலுக்கு நாங்கள் எப்போவுமே வந்து குறுக்க குறுக்க தான் வந்து பார்ப்போம். இப்போ 3க்கு குறுக்க இருக்கிற ரெண்டையும் மூன்றையும் வந்து பார்ப்போம். இப்போ இந்த 3ம் 2ம் ஏதன் வாய்ப்பாட்டுக்கு வருமானு பார்ப்போம். என்ன வருமா? இல்லை, வராது. நாலையும் ஒன்றையும் பார்ப்போம். இதன் வாய்ப்பாட்டுக்கு வருமானு வராது. முதலாம் வாய்ப்பாடை தவிர்த்து தான் யோசிக்க வேணும். அப்படி வராட்டி என்ன செய்யுங்கன்னா வந்து எந்த ஒரு இடத்துலையும் வெட்ட தேவையில்லை. நேர நேரம் வந்து என்ன செய்து விட்டா சரி, பெருக்கி விட்டா சரி. சரிதானே? அப்போ 3 1 3 4 2 8, 3 1 3 4 2 8. சரிதானே? நேர நேரம் வந்து பெருக்கி விட்டீங்கன்னா சரி. ஓகே தானே? அதே மாதிரி வந்து பிரித்தலை பாருங்க. பிரித்தலுக்கு என்னென்னா நாங்கள் இப்படி பிரித்தல் தரைக்க வந்து நேரடியாக செய்யலாம். அது என்ன செய்வோம்டா வந்து பெருக்கலாக வந்து மாற்றுவோம். பெருக்கலாக மாற்றுற அதே சந்தர்ப்பத்தில் இங்கால இருக்கிறவரை வந்து தலைகீழாக மாற்றுவோம். அதாவது நிகர்மாறாக மாற்றுவோம். அப்போ 1 3 தர நிகர்மாறாக மாற்றம்னா என்ன? தலைகீழாக மாற்றுறது. அப்படி என்ன என்ன? கீழே இருக்கிறவர் மேலே போவார், மேலே இருக்கிறவர் கீழே போவார். இனி வந்து எங்களுக்கு என்ன நார்மலான நாங்கள் படித்த பெருக்கல். பெருக்கலுக்கு என்ன செய்வோம்? எப்போவுமே வந்து குறுக்க குறுக்க தான் பார்ப்போம். இப்போ 1 1 அதை விடுங்க, ஏண்டா வட்டினாலும் 1 தான் வந்து வரப்போகுது. பிறகு பாருங்க 3 அதுக்கு குறுக்க இருக்கிற 6, 3 6 எத்தனையாம் வாய்ப்பாடுக்கு வரப்போகுது? மூன்றாம் வாய்ப்பாடுக்கு வரப்போகுது. மூன்றாம் வாய்ப்பாடுக்கு அணை வரப்போகுது. அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா இதையும் மூன்றால் பிரித்து இதையும் மூன்றால் பிரிப்போம். மூன்றாம் மூன்றால் பிரித்தா 1, 6 மூன்றால் பிரித்தா 2. இனி என்ன செய்வோம்? இருக்கிறது எல்லாத்தையும் வெட்டி போட்டோம். இனி என்ன செய்ய போகிறோம்? நேர நேரம் வந்து பெருக்கி விட்டோம்னா சரி. 1 2 2 ஓ ரெண்டு ஒன்று. ஓகே தானே? விளங்கு தானே? ரெண்டு ஒன்றால் பிரித்தா வந்து ரெண்டு ரெண்டு விடையை வந்து கொடுத்து விடுவீங்க. அடுத்து நான் ஆன்லைன் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறேன். உங்களுக்கு அப்படி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தரேன். இப்படி 2-3 பேர் முதல் கேட்டிருக்கிறீங்க, நான் டீட்டெயில்ஸ் வந்துருக்கிறேன். ஆனால் அதுக்கு பிறகு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இதன் தேவைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் அடுத்தது பார்க்க இருக்கிறது வந்து முறைமையில்லா பின்னத்தை வந்து கலப்பு பின்னமாக மாற்றுறது. அடுத்த கலப்பு பின்னத்தை வந்து முறைமையில்லா பின்னமாக வந்து மாற்றுறது. இது உங்களுக்கு தெரியும், இது வந்து கலப்பு எண்ணு வந்து தெரியுமே. இது வந்து ஒரு முழு எண்ணையும் ஒரு பின்ன பகுதியையும் வந்து கொண்டிருக்குது. ஆகவே வந்து இது வந்து ஒரு கலப்பு எண் அல்லது என்ன கலப்பு பின்னம் என்று வந்து சொல்லுவோம். இது என்னென்று முறைமையில்லா பின்னமாக மாற்றுறேன்டா, இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னா இந்த இப்போ இது வந்து ஒரு கலப்பு பின்னம் தானே வரப்போது வந்து முறைமையில்லா பின்னம். பின்னம் என்றாலே என்ன? மேலே ஒரு ஆள் கீழே ஒரு ஆள். கீழே யார் வரப்போயினோம்னா இந்த கலப்பெண்ணில் இருக்கிற பின்னத்தில் யார் கீழே இருக்கணும், அதாவது பகுதியில் இருக்கணுமோ அவர் தான் வந்து என்ன செய்ய போகிறார், வரப்போகிற விடைக்கும் வந்து கீழே, அதாவது வந்து பகுதியில் வந்து வரப்போகிறார். அவரை வந்து என்ன செய்யுங்க, முதலை வந்து போட்டு வையுங்க. ஓகே தானே? மேலே யார் வரப்போகிறாருண்டா ஈரொண்டு ரெண்டு, ரெண்டோட வந்து ஒன்றை கூட்டுங்க. ரெண்டோட ஒன்றை கூட்டினா எத்தனை? 3. அதான் வந்து என்ன விடையாக வந்து வரப்போகுது. சரிதானே? உங்களுக்கு முறைமையில்லா பின்னமெண்டா தெரிய வேணும். பகுதியை விட தொகுதி வந்து என்ன பெருசாக இருப்பார். அதாவது கீழே இருக்கிற ஆளை விட மேலே இருக்கிறார் வந்து எப்படி இருக்க வேணும், பெருசாக வந்து இருக்க வேணும். அடுத்தது வந்து இது அதோட ரிவர்ஸ் பார்ட். இது வந்து என்ன பின்னம் உங்களுக்கு தெரியும். கீழே இருக்கிறத விட மேலே இருக்கிறது பெருசாக இருந்தால் அதை வந்து நாங்கள் முறைமை இல்லா பின்னம்னு சொல்லுவோம். அப்போ முறைமை இல்லா பின்னத்துக்கு என்ன பின்னத்துக்கு மாற்றலாம்? முறைமை இல்லா பின்னத்தை கலப்பு பின்னமாக தான் வந்து மாற்றலாம். என்னென்னு மாற்றலாம்னு பாருங்க. இப்போ வந்து 7 வந்து ரெண்டால் வந்து பிரியுங்க. 7 ரெண்டால் பிரித்தா 3 முறை, 3 2 6, ஒரு மிச்சம். அப்போ இதையும் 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 வச்சு தான் வந்து எழுத போகிறீங்க. என்னென்னு எழுதுறேன்னு பார்ப்போம். இதுவும் வந்து என்ன ஒரு கலப்பெண்ணா என்ன வர வேணும், ஒரு முழு எண்ணும் ஒரு பின்ன பகுதியும் வர வேணும். இந்த பின்ன பகுதியில் வந்து கீழே யார் இருப்பாருண்டா, இதில் கீழே இருக்கிற ஆள் தான் வந்து என்ன இதுலேயும் வந்து கீழே இருக்க போகிறார். அடுத்தது வந்து மீதியா ஒரு ஆள் வாராரானே உண்டு, அவர் தான் வந்து மேலே வர போகிறார். மிச்சமாக ஈவண்ட் ஒரு ஆள் இருக்கிறார் தானே, அவர் தான் வந்து என்ன செய்ய போகிறார், சைடில் வந்து வரப்போகிறார். ஓகே, உங்களுக்கு விளங்குதானே? அப்போ வந்து இதுக்குரிய விடை வந்து 3ஓடு 2 மேல் 1 விடை வந்து வரப்போகுது. இனி உங்களுக்கு இந்த வீடியோ குறித்து என்ன கருத்து இருந்தாலும் நீங்கள் வந்து அதை சொல்லுங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து நான் இந்த வீடியோவை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.
அடுத்தது வந்து பின்னங்களை வந்து அந்த மூன்று வகைப்படுத்தலாம் வந்து பார்ப்போம். என்னென்னா முதலாவது அலகு பின்னம், அடுத்தது முறைமை பின்னம், அடுத்தது முறைமை இல்லா பின்னம். இது வந்து அலகு பின்னம்ண்டா என்னென்னா, இப்போ ஒரு பின்னத்தை எடுத்தோம்னா அதுக்கு மேலே இருக்கிற ஆள் வந்து ஒன்றண்ட பரிமாணத்தை வச்சு கொண்டிருந்தா சரி. மேலே இருக்கிறது வந்து ஒன்றண்டு இருக்கலாம், கீழே இருக்கிறது என்ன பரிமாணமாகவும் இருக்கலாம். சரிதானே? அதை வந்து என்னென்னு சொல்லுவோம்னா அலகு பின்னம்னு தான் வந்து சொல்லுவோம். சரிதானே? இப்போ மேலே கீழேண்டு வந்து நாங்கள் ஈஸிக்காக கதைக்கிறோம். நாங்கள் உண்மையிலேயே வந்து கீழே இருக்கிறவரை வந்து பகுதி என்று சொல்லுவோம், மேலே இருக்கிற ஆளை வந்து தொகுதி என்று சொல்லுவோம். அதை என்னென்னு ஞாபகம் வச்சுருக்கீங்கன்னா பப்பிக்கு மேலே தொப்பி. ஒரு பப்பி நாய் இருக்குன்னா அதுக்கு மேலே தொப்பி இருக்கும். அப்போ பப்பி கீழே இருக்கும், தொப்பி மேலே இருக்கும். ஆகவே இந்த பின்னத்தில் பகுதி கீழே இருக்கும், தொகுதி மேலே இருக்கும். இது விளங்குதானே உங்களுக்கு? நான் வந்து அடுத்ததுக்கு போகிறேன். முறைமை பின்னமெண்டா என்னென்னா, ஒரு பின்னத்தில் கீழே இருக்கிற ஆளை விட மேலே இருக்கிற ஆள் வந்து சின்ன பரிமாணமாக இருக்கும். சரிதானே? ஒரு பின்னத்தில் கீழே இருக்கிற ஆளை விட மேலே இருக்கிற ஆள் வந்து இந்த சின்ன ஆளாக வந்து இருக்க போகுது. ஓகே, அதாவது இந்த பகுதியை விட தொகுதியை என்னது சின்னனா வந்து இருக்க போகுது. அதான் என்னென்னு சொல்கிறோம் நாங்கள் முறைமை பின்னம் வந்து சொல்கிறோம் நாங்கள். நான் மூன்று உதாரணம் எழுதி வச்சுக்கிறேன். உங்களுக்கும் வேறு உதாரணங்கள் தெரிஞ்சால் வந்து அதை வந்து எழுதி வந்து நோட் பண்ணி வைங்க. அடுத்தது வந்து முறைமை இல்லா பின்னமெண்டா என்னென்னா, கீழே இருக்கிற ஆளை விட வந்து மேலே இருக்கிற ஆள் வந்து பெருசாக இருக்கும். அதாவது ஒரு பின்னத்தில் வந்து பகுதியை விட வந்து தொகுதி வந்து பெருசாக இருக்கும். அப்படியான பின்னங்களை தான் வந்து நாங்கள் என்னென்னு சொல்கிறோம், நாங்கள் முறைமை இல்லா பின்னங்கள்னு வந்து சொல்கிறோம் நாங்கள். ஓகே தானே? இன்றைக்கு இவ்வளவு போதும். நான் உங்களுக்கு நாளைக்கு அந்த பொட்மேஸை கொண்டு என்னென்னு சுருக்குறன்றதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். அடுத்தது இந்த வீடியோஸை பற்றி என்ன கமெண்ட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். அல்லது இந்த வீடியோ இன்னும் இம்ப்ரூவ் பண்ண வேணுமென்றாலும் சொல்லுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay students, God bless you, bye.